வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இது அனுரா தொடர்பான செய்தி. அதுவும் N P P, அதாவது ஜேவிபியிலிருந்து N P P என்று கட்சி பெயர் மாற்றப்பட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அமோக வெற்றியை பெற்ற கட்சியை பற்றியதும் அந்த தலைவர் ஜனாதிபதியை பற்றிய செய்தியாகவும் அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பற்றிய செய்தியாகவும் இருக்கிறது. ஆம், அனுராவினுடைய பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததன் பிற்பாடு ஏன் ஜனாதிபதி தேர்தல் முடிவதற்கு முன்பாகவே அவர்கள் அறிவித்த முன்வைத்த பிரச்சாரத்திலே முன்மொழிந்த அந்த ஒவ்வொரு நிபந்தனைகளும், நிபந்தனைகள் என்று கூறுவதை விட அவை ஒவ்வொரு வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. மற்றும் அங்கே தவறுதலாக ஆளுங்கட்சி அப்பொழுது இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள் சில நடைமுறைகள் தவறு என்று விமர்சித்து தாங்கள் வந்தால் முழுமையாக எதிர்ப்போம், நிராகரிப்போம், அதனை ரத்து செய்வோம் என்று கூறியவர்கள் இப்பொழுது அதற்கு முன்மொழிகிறார்கள் என்றொரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இது சரியா தவறா என்பது அடுத்த விடயம். அதாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற குற்றங்களிலே இந்தியா தொடர்பான குற்றமாக இந்தியாவோடு இப்பொழுது அவர்கள் கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்திற்கும் முன்பு இருந்த ஒப்பந்தத்துக்கும் சில வித்தியாசங்கள் இருந்தாலும் இப்பொழுது மேலும் இந்தியாவிற்கு இலங்கையை அடகு வைப்பது போன்ற ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் சில ஊடகங்கள், சில எதிர்க்கட்சிகள், சில கட்சிகள், இலங்கை கட்சிகள் மற்றும் உலகளாவிய ரீதியிலே சில ஊடகங்கள் விமர்சனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பாதுகாப்பு, அதாவது பாக்கு நீரிணை பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்குவது மற்றும் கடன் கொடுப்பது மற்றும் கடனை திருப்பி கொடுப்பது மற்றும் சீனாவோடு சேர்ந்து செய்கின்ற தொழில்கள் மற்றும் உறவுகள் பலப்படுத்துவதா, அந்த பலப்பட்டிருந்த அந்த உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துவதா அல்லது செய்யப்பட்ட சில ஒப்பந்தங்களை ரத்து செய்வதா என்ற விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டு அந்த விடயங்களில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தை தாங்கள் நிராகரிக்கின்றோம், இந்தியாவோடு சேர்ந்து இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குவதை நிராகரிக்கின்றோம் என்று பிரச்சாரத்தில் கூறியதாகவும் இப்பொழுது அவர்கள் அவர்களோடு இணைந்து அதனை செய்யப்போவதாகவும் ஒப்பந்தத்தில் கட்சாத்திட்டதை பற்றி இப்பொழுது ஒரு சில விமர்சனங்கள் வெளிப்படையாக பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒரு காரணம், நாங்கள் இந்த டிஜிட்டல் மயமாக்குகின்ற மற்றும் ஒப்பந்தங்கள் ரீதியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ஒப்பந்தங்களை உடனடியாக ரத்து செய்ய முடியாது. ரத்து செய்தால் அதானி குழுமத்தோடு அந்த காற்றாடி, அந்த மின்சார உற்பத்தி அந்த கடல் வலயத்திலே யாழ் மாவட்டத்திலே ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அதனை ரத்து செய்ய இருந்தவர்கள் அதனையும் மீண்டும் புதுப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இவை உடனடியாக அனுரா அரசாலோ NPP அரசாலேயோ நிராகரிக்கவோ ரத்து செய்யவோ முடியாது. செய்தால் இந்தியாவோடு உடனடியாக எங்களுடைய தொடர்புகளை முறித்து கொள்வதும் அல்லது அந்த தொடர்புகளிலே ஒரு உற்சாகமற்ற நிலையை காண்பிப்பதும் மறைமுகமாக சீனாவோடு நாங்கள் சேர்ந்து இயங்கம் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை அங்கே கூறுவதாகவும் மறைமுகமாக இருக்கும் என்பதாலும் அவர்கள் உடனடியாக ரத்து செய்யவில்லை. இப்பொழுது கூட புதிதாக அவர்கள் எந்தவித ஒப்பந்தமும் செய்யவில்லை. இருந்தாலும் பழைய ஒப்பந்தத்தை புதிய பிரதமர் கைச்சாத்திட்டிருக்கிறாரே தவிர பழைய ஒப்பந்தங்கள் அப்படியே இருக்கின்றன. ஆனால் அது தொடர்ந்து இருப்பதா, இடைநிறுத்துவதா அல்லது அதை நிராகரிப்பதா என்பதற்கு ஒரு சில வருடங்கள் தேவைப்படுகிறது. காரணம், இலங்கையில் இருக்கின்ற உள்ளூர் உற்பத்தி மற்றும் உள்ளூர் பொருளாதார பிரச்சனை, பொருளாதார நிலைமை ஒரு நிலைமைக்கு கொண்டு வதன் கொண்டு வந்து கடன் ஓரளவுக்கு குறைந்த நாடாக, கடனை பெறுகின்றதில் குறைந்த நாடாக, பெற்ற கடனை திருப்பி மீள கொடுக்கின்றதற்கான ஒவ்வொரு ஒரு ஆயத்தங்களையும் ஒரு யுத்தியையும் பயன்படுத்துவதற்கு அங்கே அந்த ஆயத்தங்கள் செய்யாமல் அவர்களால் இந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்வதோ மேலும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து கைச்சாத்திடுவதோ முடியாத காரியமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை மீண்டும் அதனை புதுப்பித்திருக்கிறார்கள். புதுப்பித்தது என்று கூறுவதை விட அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அதாவது பழைய பிரதமர் ஜனாதிபதி செய்த ஒப்பந்தத்தை புதிய ஜனாதிபதி பிரதமரும் ஒப்பந்தத்தில் அவர்கள் அதனை தொடர்ந்து நிலைமைப்படுத்துவது, நடைமுறைப்படுத்துவதாக அவர்கள் கையொப்பமிட்டு பொறுப்பேற்று இருக்கிறார்கள் தவிர நிச்சயமாக நிராகரிக்கவோ அல்லது முழுமையாக ஏற்றுக்கொள்ளவோ இல்லை என்றுதான் கூற வேண்டும். இருந்தாலும் கூட இலங்கை இருக்கின்ற நிலைமையிலே இந்தியா ஒரு வல்லரசு நாடு, அருகே இருக்கின்ற நாடு, பல காலங்களாக பல தலைவர்களோடு நல்ல உறவை பேணிய நாடு. இதுவரையும் இந்தியாவால் இலங்கைக்கு நன்மைகள் ஏற்பட்டிருக்கிறதே தவிர எந்தவித தீமையும் ஏற்படவில்லை என்ற சான்றிதழோடு நாங்கள் அருகிலே இருக்கின்ற இந்தியாவோடு ஒத்து போவது கட்டாயம் இலங்கைக்கு தேவை. எந்த அரசு வந்தாலும் சரி, இலங்கைக்கு ஒட்டுமொத்த இலங்கை, தமிழர், சிங்களவர், இஸ்லாமியர்கள் என்று பார்க்காமல் இலங்கைக்கு தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் அதைவிட இந்தியா அமெரிக்காவோடும் ரஷ்யாவோடும் நடுநிலையாக எந்தவித விருப்பு வெறுப்பும் இல்லாமல் பழகி கொண்டு இருக்கின்ற ஒரு நாடு என்பதாலும் இலங்கை கட்டாயம் ஒரு சில விடயங்களில் கண்ணை மூடி ஒரு சில விடயங்களில் கண்ணை திறந்து ஒரு சிறிய நாடாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அமெரிக்காவின் கீழ் சுவிட்சர்லாந்து மற்றும் டென்மார்க் மற்றும் ஸ்வீடன் போன்ற ஸ்கண்டினேவிய நாடுகள் இணைந்து செல்லப்பிள்ளையாக இருப்பது போல இந்தியாவோடு நாங்கள் ஒரு சில விடயங்களில் விட்டு கொடுத்து எங்களுடைய நாடும் எங்களுடைய நிலைமையும் எங்களுடைய கடன் தொல்லையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் எங்களுடைய பலத்தையும் எங்களுடைய பலவீனத்தையும் வைத்து நிச்சயமாக நாங்கள் அவர்களோடு ஒத்துப்போக வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சீனா எமக்கு பல உதவிகளை செய்திருந்தாலும், பல ஒப்பந்தங்கள் செய்திருந்தாலும், பல பொருட்களை மலிவாகவோ இனாமாகவோ தந்திருந்தாலும், சில அபிவிருத்திகளை செய்வதற்கு சீனா இனாமாக சில கொடைகளை செய்திருந்தாலும் பழைய அரசுகள் இருந்த காலங்களிலே இப்பொழுது நாங்கள் இந்தியாவுக்கு முதன்மைத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றோம். அது எங்களுடைய நன்மை கருதி. அதே வழியிலே சீனாவையும் நாங்கள் நிராகரிக்க முடியாது. சீனாவினுடைய பல விடயங்கள், பல அம்சங்கள், பல பொருளாதார கோட்பாடுகள், பல உதவிகள் எங்களுக்கு தேவை. அதை இந்தியா கூட நீங்கள் சீனாவை நிராகரியுங்கள் என்று கூறவில்லை. எங்களுக்கு பாதுகாப்பில்லாமல், எங்களுக்கு அபாயமாக இல்லாமல், எங்களுக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் எந்த நாட்டை ஆதரித்தாலும் அதற்குள் நாங்கள் வரவில்லை என்றுதான் இந்தியா கூறுகிறது. அந்த வகையிலே இந்தியா எப்பொழுதும் இலங்கையோடு நட்புறவை வைத்திருக்க விருப்பப்படுகின்ற காரணமும் சீனா அருகிலே இருப்பதால், சீனாவோடு இலங்கை பெரும் ஒப்பந்தங்களை செய்திருக்கின்ற காரணத்தினாலும் இந்தியா சீனாவை நீங்கள் எதிர்க்க தேவையில்லை, நீங்கள் உறவை பேணிக் கொள்ளுங்கள், ஆங்கள் ஆனால் எங்களுக்கு எங்களுடைய நாட்டிற்கும் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் பங்கம் விளைவிக்கும் முகமாக நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. எந்த ஆட்சி யார் வந்தாலும் கூட இந்தியா இந்த நடைமுறையைத்தான் வைத்திருக்க போகிறது. அதற்காக ஈழத் தமிழர்கள் நினைக்கக்கூடாது. இந்தியாவின் ஊடாக எமக்கு ஈழம் கிடைக்கும், தமிழ் மக்களுக்கு சம உரிமை கிடைக்கும், வடக்கு கிழக்கு இணைக்கப்படும் மற்றும் தமிழர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் சம உரிமை அல்லது ஏதோ ஒரு விடிவு ஏற்படும் என்று நாங்கள் நினைப்பது தவறான விடயம். காரணம், அவர்கள் இரண்டுபட்ட நாட்டை இலங்கையை எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். எப்படி சென்ற காலங்களில் இளைஞர் குழுக்களை அரவணைத்து பயிற்சி கொடுத்து அவர்கள் எப்படி இயக்கங்களை வளர்த்து உதவி செய்தார்களோ அதே விடயம் மீண்டும் செய்ய இப்பொழுது இருக்கின்ற நாடு உலகம் சென்று கொண்டிருக்கின்ற தொழில்நுட்பத்தை வைத்து நிச்சயமாக அவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள். பொதுவாக நின்று செய்வார்களே தவிர இலங்கை என்ற ரீதியில் மறைமுகமாக இலங்கை மக்கள் என்ற ரீதியில் செய்வார்களே தவிர உள்நாட்டு விவகாரத்தில் இந்தியா நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று கூறுமே தவிர யாழ்ப்பாணத்திற்கு வந்து வெளிநாட்டு அமைச்சர் அரசியல்வாதிகளோடு வந்து நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படி இப்படி என்று பேச்சுவார்த்தை செய்வார்களே தவிர நிச்சயமாக அப்படியான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்காது ஈழத்தமிழர்களுக்கு. இருந்தாலும் இலங்கைக்கு பொதுவாக தீர்வுகள் கிடைக்கின்ற வகையிலே இலங்கையோடு வைத்திருக்கின்ற நட்புறவு மறைமுகமாக தமிழ் மக்களும் இஸ்லாமிய மக்களும் சிங்கள மக்களும் அதிலே பயன்பெறுகின்ற அளவிற்கு அந்த ஒப்பந்தங்கள், அந்த நடைமுறைகள் இருக்கும் என்பது Lanka four ஊடகத்தினுடைய மறுக்க முடியாத இந்த நடுநிலையா செய்தியாக இருக்கிறது. அதே வேளையிலே நாங்களும் Lanka four ஊடகமும் இந்தியா கட்டாயம் இலங்கையின் நன்மைக்கு தேவையே தவிர, இலங்கையின் பாதுகாப்புக்கு தேவையே தவிர, இவ்வேள மக்களுக்காக, எங்களுடைய த இலங்கை தமிழ் மக்களுக்காக தனிப்பட்ட முறையிலே அவர்கள் பக்கச்சார்பாகவோ சாதகமாகவோ சிங்கள மக்களை, இஸ்லாமிய மக்களை வெறுத்து ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களை வெறுத்து கொண்டு எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்ற நோக்கோடு யாராவது அரசியல்வாதிகள் செல்வார்களாக இருந்தால் அது வெறும் ஏமாற்றுத்தனம் என்பதை நாங்கள் யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, யார் எப்படி இருந்தாலும் இந்தியா, இலங்கை, அமெரிக்கா, ரஷ்யா இப்படி பல அபிவிருத்தி அடைந்த பல வல்லரசு நாடுகள் உலகத்திலே இருந்தாலும் என்ன கொள்கையை பயன்படுத்தினாலும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கற்பித்து மும்மொழியிலும் முன்னகர்த்தி மும்மொழியின் ஊடாக இலங்கையை மாத்திரமல்ல, உலகத்தை மாத்திரமல்ல, அடுத்த கண்டத்தையும் தாவி பிடிக்க முடியும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை மும்மொழியிலும் உயர்த்துங்கள். போதையில்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்கு உதவி செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகள் மாத்திரமல்ல, அயல் வீட்டு பிள்ளையோ அல்லது அடுத்தவன் வீட்டு பிள்ளையோ அல்லது அடுத்த இனமத பிள்ளைகளோ போதை வஸ்துக்கு அடிமையானால் அதை காட்டி கொடுங்கள். பாதுகாப்புத்துறைக்கு காட்டி கொடுத்து அவர்களை அதிலிருந்து மீட்டு அந்த உதவியை நீங்கள் செய்யலாம். அதே வேளையிலே இலங்கையில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே Lanka four ஊடகம் அறைகூவலாக விடுகின்ற விடயம் ஆயுத கலாச்சாரங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.